இந்த ஃப்ளாட்டை வாங்குறவங்களுக்கு கிரைய செலவு ஃப்ளாட் ஓனரோட பொறுப்பு. ஒரு சூப்பரான ஒரு investment லேண்டு ஃப்ளாட்டு தான் கொண்டாந்துருக்கேன். நம்ம பார்க்க வந்த ஃப்ளாட்டு இதுதான். நம்ம வண்டி நிற்கி பார்த்தீங்களா, அது ஒரு இருபது அடி பாதை. நமக்கு உள்ள கட் ரோடு ஃப்ளாட்டு கட் ரோடு ஒரு இருபது அடி, ரெண்டு பாதை கிடைக்கும். ஃப்ளாட்டு வந்து தென்மேற்கு கார்னர் ஃப்ளாட்டு. நம்ம தெற்கு பக்கம் வீடை போட்டு மேற்கு பக்கம் பாதையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், தெற்கு பக்கம் பாதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த லேஅவுட்டில் ரெண்டு ஃப்ளாட்டு, இந்த ஓனருக்கு ரெண்டு ஃப்ளாட் இருக்குது. ஒன்று தென்மேற்கு கார்னர் ஃப்ளாட்டு ஒன்று, இன்னொன்று வடக்கு பார்த்த ஒரு ஃப்ளாட்டு. ரெண்டு ஃப்ளாட்டுமே அவரு தான். இந்த ரெண்டு ஃப்ளாட்டில் உங்களுக்கு எந்த ஃப்ளாட்னாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் நேராக வாங்க, இந்த ஃப்ளாட்டையும் காட்டுறேன், அந்த வடக்கு பார்த்த ஃப்ளாட்டையும் காட்டுறேன். இந்த ரெண்டு ஃப்ளாட்டையும் வாங்குறவங்களுக்கு கிரைய செலவு இந்த ஃப்ளாட் ஓனரோட பொறுப்பு. நீங்கள் நேராக வந்து ஃப்ளாட்டை பார்த்துட்டு இதுக்கு என்ன விலைன்னு பேசி முடிச்சுட்டு, அந்த பேசி முடித்த அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் ஓனருக்கு கொடுத்துட்டு ஆதார் கார்டோடு வந்து யார் பேரில் கிரையம் பண்ண போகிறீங்களோ அவங்க பேரில் கிரையம் பண்ணி டாக்குமெண்ட்டை வாங்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். ஒரு சூப்பரான ஃப்ளாட்டு. இதுக்கு கிரைய செலவு ஃப்ளாட் ஓனர் தான். எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. மொத்தம் இந்த ஃப்ளாட்டோட அளவு வந்து ஒரு நாலு சென்டு. இந்த ஃப்ளாட்டு நம்ம இப்போ பார்க்குறோம்ல, இது வந்து நாலு சென்டு. அந்த வடக்கு பார்த்த ஃப்ளாட் வந்து மூணே முக்கால் சென்டு. ஒரு சூப்பரான investment லேண்டு. இந்த ஃப்ளாட் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா, நம்ம நால்டம்பத்தூர்லேருந்து கோவில்பட்டி வரும்போது என்இசி நேஷ்னல் இன்ஜினியரிங் காலேஜுக்கு பின்னாடி உள்ள அருணாச்சல நகர் லேஅவுட்டுக்கு உள்ளே ஊடி வந்தோம்னா பேக் சைடில் லிங்கா நகர். இந்த லேஅவுட்டு பேர் வந்து லிங்கா நகர். நம்ம வீடியோவில் பாருங்கள், அருணாச்சல நகர் வீடு ஃபுல்லாக அங்கே பாருங்கள், அருணாச்சல நகர். அதான் அப்படியே இதுக்கு பேக் சைடில் தான் இந்த லிங்கா நகர் இருக்குது. என்இசி காலேஜுக்கு அப்படி பக்கத்தில் பின்னாடி வந்துடும் இந்த லேஅவுட் வந்து. அருணாச்சல நகர் உள்ளே ஊடி வந்து லிங்கா நகர் வரணும். இன்றைக்கி அருணாச்சல நகரில் ஒரு சென்டு வந்து அஞ்சாயிரரூவா, அஞ்சு ரூபா, நாலாயிரரூவா வரைக்கும் போயிடுச்சு. இதுக்கு பின்னாடி உள்ள ஏரியா தான் இந்த லிங்கா நகர். நல்ல செவ்வல் செம்மண் பூமி, தண்ணி சிரமும் நல்லாயிருக்கும். வீடு கட்டுறதுக்கு நீங்கள் இப்போ வாங்கி போட்டு ஃப்யூச்சரில் நாளைக்கு வீடு கட்டுறதுக்கு கூட இந்த இடத்த நீங்கள் யூஸ் பண்ணலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கலாம். இதுதான் ஃப்ளாட்டு, நல்லா பார்த்துக்கோங்க. தென்மேற்கு கார்னர் ஃப்ளாட்டு. இது ஒரு பாதை, நமக்கு அந்த பாதை ரெண்டு பாதை இடத்துக்கு கிடைக்குது. தென்மேற்கு வீடு, அருணாச்சல நகரில் உள்ள வீடெல்லாம் பார்த்துக்கோங்க. ஒரு சூப்பரான investment லேண்டு. இதுதான் ஃப்ளாட்டு. நான் நிற்க பார்த்தீங்களா, இதுதான் ஃப்ளாட்டு. ஒரு சூப்பரான ஒரு investment லேண்டுன்னு தான் சொல்லுவேன். நல்ல செவ்வல் தர. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. டேரெக்டாக அந்த ஃப்ளாட் ஓனர்கிட்டே ரேட்டை பேசுங்க. நாலு சென்டு, அது வந்து வடக்கு பார்த்த மூணே முக்கா. இது வந்து தென்மேற்கு, நான் நிற்கிறது தென்மேற்கு, அது வடக்கு பார்த்து. ரெண்டுமே ஒரே ஓனர் தான். கிரைய செலவு ஃப்ளாட் ஓனரோட பொறுப்பு. நீங்கள் வந்து ஃப்ளாட்டுக்கு ரேட்டு மட்டும் பேசிட்டு கிரயத்துக்கு வந்து ஆதார் கார்டோட வந்து முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கலாம். இந்த ஃப்ளாட்டுக்கு ஒரு சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸு வெறும் மூணே கால் லட்சம். ஒரு சென்டு விலை வெறும் மூணே கால் லட்சம். நேரில் வாங்க, ரேட்டு பேசலாம்.